வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி tenkasi மாவட்டம் மத்தளம்பறை சோகோ ஐடி கம்பெனிக்கு பின்னாடி சூப்பரான DTCP approval plot Anbu Nagar அப்படிங்கிற லேஅவுட்டில் சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த அளவு 5.5 சென்ட் வடக்கு பார்த்த மனையாக சேலுக்கு வந்திருக்கு. அன்பு நகர் லேஅவுட் நல்ல டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு லேஅவுட். இப்போ தான் வீடுகள் ஃபுல்லாகவே வந்துட்டுருக்கு. இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியாக பார்த்து வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் லேண்டுக்கு நல்ல ஒரு Appreciation இருக்கும். சோகோக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக லேண்டோட வேல்யூ நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்பாட்லேருந்து பழைய kuttrallam 3 கிலோமீட்டர் தூரத்துலேயும் tenkasi 5 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குது. tenkasi டு கடையம் போகிற மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் தூரத்துலேயே இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது சோகோ ஐடி கம்பெனியோட ஃபுட்டேஜஸ். நம்ம இடத்துக்கு ஃப்ரண்ட்லேயே இந்த சோகோ IT company அமைஞ்சிருக்குது. ஃப்யூச்சரில் லேண்டுக்கு நல்ல ஒரு Appreciation இருக்கும். நல்ல ஒரு DTCP approved லேஅவுட்டில் வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். 40க்கு 60ங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 40 அடிங்கிறது 5.5 சென்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு DTCP அப்ரூவலோடு இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம லோனுக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருக்க பட்சத்தில் நாங்களே லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிறது tenkasi டு கடையம் போகிற மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டர் தூரத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சென்ட்டுக்கு ஓனர் 6.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. negotiable தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். Thank you.